கன்னம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளில் சேர்க்க. கன்னம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளில் சேர்க்க. கண்கள் பொன்னூஞ்சல் மன்னவன் ஆட, நெஞ்சம் பூமஞ்சம் தேர்ந்தழிந்தோட. பொங்குது பொங்குது எண்ண கனவுகள், சொல்லுது சொல்லுது அன்பு கவிதைகள். ஓ, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. தன்னலம் கருதாத தலைவா நீ வாழ்க, பொன்னைப் போல் உடல் கொண்ட அழகே நீ வருக. உள்ளமும் எண்ணமும் உன்னிடம் வந்தது, அச்சமும் வெட்கமும் என்னுடன் நின்றது. ஓ, மல்லிகை மலராடும் மங்கள மேடை, மங்கை மணமாலை சூடிடும் வேளை, இல்லறம் உருவாகும் நாள் வரும்போது இன்பத்தை எடுத்துரைக்க வார்த்தைகளேது? சந்தனம் குங்குமம் நெற்றி நிறைந்திடும், கண்களும் நெஞ்சமும் ஒன்று கலந்திடும். ஓ, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலையடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
வருகை தந்த எங்கள் அன்பு அண்ணன் திரு வேளச்சேரி MK Ashok அண்ணார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று சிங்கார மேடை நிகழ்ச்சி தொடர்ந்து அடுத்து ஒரு அற்புதமான வித்தியாசமான பாடல், மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் அவர்களின் மாணவன் ஒரு அற்புதமான பாடல். நிகழ்ச்சியின் ஒரு அற்புதமான பாடலாக இது எங்கள் கலை நிகழ்ச்சியின் ஒரு அற்புதமான பாடல்.
இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமே. அம்மா பேரை சொன்னாலே இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமே. அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, மக்கள் போற்றும் புரட்சி தலைவி வாராங்க. அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, தமிழ்நாட்டு தங்க தாரக வாராங்க. எல்லா மக்கள் மனதில் ஒரு கோவில் கொண்ட அம்மா, நல்ல திட்டங்களை தீட்டி நம் நாட்டை ஆளும் அம்மா.
அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, மக்கள் போற்றும் புரட்சி தலைவி வாராங்க.
தென்னாட்டு காந்தி, இந்நாட்டு பெர்னட் ஷா, காந்தி தந்த கருவூலம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 116வது பிறந்த நாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம். காலத்தால் அழியாத காவியத்தாய், கற்பனைக்கு எட்டாத கலங்கரை விளக்கம், எதிரிகளின் சிம்ம சொப்பனம், மறைந்தும் மக்களால் மறக்க முடியாத மாசற்ற தங்கம், வங்க கடலோரம் தங்க தலைவனுக்கு அருகிலேயே நீங்காத இயல் கொண்டுள்ள தங்க தலைவி, பொன்மன தலைவி, புரட்சி தலைவியின் வழித்தோன்றலாய் உருவான கலங்கரை விளக்கின் ஒளி கட்டுமரக்காரனுக்கு வழி காட்டுவது போல் எங்கள் காவியத்தாயின் வழியால் அடையாளம் காட்டப்பட்ட புரட்சி தலைவியை போல் சோதனைகளை எல்லாம் சாதனை படிக்கட்டுகளாக மாற்றி ஒற்றை தலைமையால் வீரநடை போட்டு கழகத்தின் பொதுச் செயலாளராக சிம்மாசனம் ஏறி இருக்கும் செங்கணிகர் தலைவன் எப்பொழுது வருவார், எங்களை எப்போது காப்பார் என்று தமிழகமே தவமாய் காத்து ஏங்கி தவிக்கும் தன்னிகரற்ற வருங்கால தமிழக முதல்வர், விவசாய தங்கம், சேலத்தின் சிங்கம், எங்கள் பாசமிகு அண்ணன் எடப்பாடியார் எனக்கு வழங்கிய இந்த வாய்ப்பினை சிரம்போல் ஏற்று அவர் இருக்கும் திசை நோக்கி வணங்கிவிட்டு இங்கு முன்னிலை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் தென் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணன் MK Ashok அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கும் திரைப்பட இயக்குனரும் தலைமை கழக பேச்சாளருமான அண்ணன் ஆர் சுந்தரராஜன் அவர்களே, தலைமை கழக பேச்சாளருமான அண்ணன் BM Devasahayam அவர்களே, கழக மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் டாக்டர் ஜே ஜெயவர்தன் அவர்களே, மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் என் அருமை மாப்பிள்ளை எஸ் சரவணன் அவர்களே, அண்ணன் TCS Srinivasan அவர்களே மற்றும் மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் ராஜேந்திர பாபு அவர்களே, மாவட்ட கழக இணைச் செயலாளர் நூர்ஜகான் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் தேவகி அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் VS Rajaram அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் மொசகி ஜெகதீசன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் வா சங்கர் அவர்களே, எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அண்ணன் தரமதி ஜோதி அவர்களே, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் என் வெங்கடேசன் அவர்களே, அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் தரமணி சீதாராமன் அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு KT Rajendran K Devendran அவர்களே, மீனவர் அணி செயலாளர் என் ரத்னவேல் அவர்களே, எம்ஜிஆர் மன்ற அம்மா மாவட்ட செயலாளர் அருமை நண்பர் ஜி கண்ணன் அவர்களே, எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி செயலாளர் சி முருகன் அவர்களே, வர்த்தக அணி செயலாளர் டி கார்த்திகேயன் அவர்களே, இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கிருஷ்ணராஜ் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மன்ற செயலாளர் ஷாம்குமார் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மன்ற துணை செயலாளர் ஜீவா அவர்களே, தகவல் தொழில்நுட்ப மண்டல பொருளாளர் பெசநகர் விமல் அவர்களே, எனது அருமை தம்பி கேட்டரிங் SR Suresh அவர்களே, இங்கு வரவேற்புரை ஆற்ற வந்திருக்கும் வேளச்சேரி கிழக்கு பகுதி செயலாளர் அண்ணன் எம் கணேசன் அவர்களே, வேளச்சேரி மத்திய பகுதி கழக செயலாளர் சிசு என்கின்ற சிவசுப்பிரமணியன் அவர்களே, மயிலாப்பூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் ஜெயச்சந்திரன் அவர்களே, மயிலாப்பூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் விஜயபாஸ்கர் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி தம்பி கேசவன் அவர்களே, பகுதி இணை செயலாளர் கஸ்தூரி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் எஸ் சுமதி அவர்களே, மாவட்ட பிரதிநிதி வி தேவி அவர்களே, ராகுல் ஆனந்த் அவர்களே, என் பாசத்துக்கும் அன்புக்குரிய தரமணி சந்தானகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் தரமணி ராமச்சந்திரன் அவர்களே, தரமணி ஜிம் பாஷா அவர்களே, என் அருமை தம்பி தரமணி ஆனந்த் வழக்கறிஞர் அவர்களே, தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட வட்டக்கழக செயலாளர் JP பன்னீர் பாண்டியன் அவர்களே, ரகு அண்ணன் அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, லட்சுமணன் அண்ணன் அவர்களே, சி கலைச்செல்வன் அவர்களே, TP Rajan அவர்களே, ஆர் விஸ்வநாதன் அவர்களே, எம் சுரேஷ் அவர்களே, பி நந்தகுமார் அவர்களே.
பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்க. காவிரி நடுவர் மன்ற காவிரி நதிநீர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை நம்முடைய இலங்கை தமிழர்கள் பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை முல்லை பெரியார் பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை தமிழகத்தை பொறுத்தவரையில இங்கே தமிழ்நாடு சார்ந்திருக்கக்கூடிய நம்ம தமிழ் மொழி சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா விதத்திலும் தமிழக உரிமைகளுக்காக போராடி இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் பெருந்த பெருந்த அண்ணா அவர்கள் சார்பாக அவர் எண்ணத்துக்கு வடிவம் கொடுக்கின்ற வகையில செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இருந்திருக்கின்றது.
26இல் ஆட்சி பிடிப்பதை எவனும் தடுக்க முடியாது என்று நான் சுருளைக்கிறேன். எவனும் தடுக்க முடியாது. ஒரு ஸ்டாலின் அல்ல, ஓராயிரம் ஸ்டாலின் வந்தாலும், ஒரு திமுக அல்ல, பல திமுக வந்தாலும், 27 கட்சி 32 கட்சி கூட்டணி சேர்ந்தாலும், இனி வருங்காலத்தில் 2026 மே மாசம் நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் புனித செஞ்சாட் கோட்டையில் எங்கள் எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அண்ணன் ஒருவர் தான் கொடியேற்றுவார் என்று நான் சத்தியம் செய்கிறேன். என் உடன்பிறப்புகளே, என்னுடைய அப்பா அம்மாக்களே, வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே.
மாண்புமிகு இதய தெய்வம் தங்கத்தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆணைக்கிணங்க புரட்சி அருளாசியுடனும் கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய அருளாசியுடனும் கழகத்தின் பொதுச் செயலாளரும் கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதரும் சேலத்தின் சிங்கமும் வருங்கால தமிழகத்தின் முதல்வரும் எதிர்க்கட்சி தலைவருமான அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய 116வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று சீருடன் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கின்ற வேளச்சேரி மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான சகோதரர் MA மூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்வில் நல்லதோர் கருத்துக்களை வழங்க வருகை தந்திருக்கின்ற திரைப்பட இயக்குனரும் நடிகருமான அண்ணன் ஆர் சுந்தரராஜ் அவர்களே, பேசி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழக பேச்சாளர் VM Devasahayam அவர்களே, பேசி சென்றிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜே ஜெயவர்தன் அவர்களே, வேளச்சேரி சரவணன் அவர்களே, DJ Srinivasan அவர்களே, இந்த நிகழ்வில் முன்னிலை பொறுப்பேற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற இந்த மாவட்டத்தின் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் தரமணி ஆர் ஜோதீஸ்வரன் அவர்களே, தென் சென்னை வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் KT Devendran அவர்களே, அம்மா பேரவை செயலாளர் அடையார் ஜி கண்ணன் அவர்களே, தென் சென்னை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி செயலாளர் சகோதரர் வேளச்சேரி சி முருகன் அவர்களே, அம்மா இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலர் என் கிருஷ்ணராஜ் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் VM Samkumar அவர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல பொறுப்பாளர் ஜீவா அவர்களே, விமல்குமார் அவர்களே, SR Suresh அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அப்புறம் போடலாமே.
கலந்து கொண்டிருக்கின்ற, வரவேற்பை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற வேளச்சேரி கிழக்கு பகுதி கழகத்தின் செயலாளர் எம் கணேசன் அவர்களே, மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் சிசி என்ற சிவசுப்பிரமணியன் அவர்களே, மயிலாப்பூர் மேற்கு பகுதி செயலாளர் ஜே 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 விஜயபாஸ்கர் அவர்களே, மயிலாப்பூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் கணேஷ் பாபு அவர்களே, வாசு அவர்களே, எஸ் பி முல்லைச்செல்வன் அவர்களே, சரவணன் அவர்களே.
இங்க பாருங்கம்மா, நீங்க இப்படி வந்தீங்கன்னா என்னால கொடுக்க முடியாது. நான் ஒவ்வொரு ஆளா கொடுக்குறேன். அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.